ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய மாடியில் வளர்கிறது வாட்டர் ஆப்பிளா இல்லை ஆப்பிளான்னு பார்க்கலாங்க.
இது ஆப்பிள் செடி தாங்க. ஆப்பிள் செடி தாங்க இந்த மாதிரி இருக்கும். இது வந்து நான் அப்பயே பிரிச்சுட்டேங்க. இந்த பெயிண்ட் அடிக்கிறவங்க பிரிச்சிடுறாங்கன்னு பிரிச்சுட்டேங்க. பாருங்கள், ஆப்பிள் தான் இந்த மாதிரி இருக்கும். வாட்டர் ஆப்பிள் இந்த மாதிரி இருக்காதுங்க. இது என்ன நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். என்னால் க கட் பண்ண முடியல, கட் பண்ணிட்டு நான் காட்டுறேங்க. சீடு இல்லை. ஆக்சுவலாக இது வந்து நான் ஒரே ஒரு ஃப்ரூட் மட்டும் தான் விட்டுருக்கணும். நான் நாலு ஃப்ரூட் ஒரே இதில் ஸ்டெம்மில் விட்டதுனால எனக்கு வந்து சத்து மொத்தம் நாலுத்துக்கும் போனதுனால எனக்கு ஒரு பிளா ஒரு ஒரு ஃப்ரூட்டுக்கு சத்து கிடைக்காம அது சின்னதாக காய்ச்சிருக்குங்க. அதுவும் இதுக்கு ம இதுக்கு நான் எந்த உரமும் நான் கொடுக்கல. இங்கே சாமந்தி செடி வச்சிருந்தனால எந்த உரமும் இதுக்கு நான் கொடுக்கல. அதனால இந்த மாதிரி சைஸ் தான் காய்ச்சிருக்கு. பாருங்கள், இது ஆப்பிளுங்க. இதில் வந்து சீடு இல்லைங்க. அண்ணா ஆப்பிள் இதில் வந்து சீடு இல்லை. ஏன்னா ஒரு ஃப்ரூட்டில் விட்டுருந்தா சீடு இருக்குமான்னு தெரியல. ஆனால் சீடு இல்லை பாருங்கள். நல்லா இருக்குது, க்ரன்ச்சியாக இருக்குங்க. கொஞ்சம் புளிப்பும் கொஞ்சம் ஸ்வீட்டும் இருக்க மாதிரி இருக்குது. அப்புறம் லைட்டாக சீடு இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் பழுக்கணுமா என்னன்னு தெரியல கொஞ்சம். ஆனால் காய் வந்து சின்ன பழமாக தான் எனக்கு கிடச்சிருக்கு. இது தாங்க வாட்டர் ஆப்பிள் பிளான்ட்டு. இப்படி தாங்க இருக்கும். லீஃப் இந்த மாதிரி தாங்க இருக்கும். இது நல்லா காய்ச்சிருந்ததுங்க. ரொம்ப மழை பெஞ்சு நம்ம தண்ணியை ரொம்ப இழு இழுன்னு ஆகிட்டு அப்புறம் இப்போ நான் எல்லாத்தையும் மண்ணெல்லாம் எடுத்து விட்டுட்டு இப்போ தண்ணி அவ்வளோவா ஊற்றுறது இல்லைங்க. கொஞ்சம் ட்ரை ஆகிட்ட பிறகு தானே ஊற்றுறது. இது பாருங்கள், ரொம்ப தண்ணியாக ரொம்ப மண் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால காஞ்சாதாங்க தண்ணி ஊற்றணும். சும்மா அடிக்கடி தண்ணி ஊற்றிட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்க, பிளான்ட் வந்து அழுகி போயிடுங்க. இந்த அப்படி தான் ஆகிடுச்சு பாருங்கள். இங்கே கூட கொஞ்சம் அழுகி போகிற மாதிரி இருக்குது. இந்த ஸ்டெம் வந்து கொஞ்சம் சோர்ந்து போகிற மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து இன்னொரு ஒரு ஆப்பிள் செடிங்க. இது வந்து அண்ணா ஆப்பிள். என்கிட்ட மூணு வெரைட்டியும் இருக்குது ஹாட் கிளைமேட். இது வந்து அது வந்து அண்ணா ஆப்பிள். இது ஹெச்ஆர்எம்மா டார்சர் கோல்டுன்னு தெரியல. இது ஒரு ஆப்பிள் செடி செடிங்க. மூணு ஆப்பிள் செடி என்கிட்ட இருக்குது பாருங்க. இது ஒரு ஆப்பிள் செடி. இப்போ இதை வாங்கி ஒரு செவன் மந்த் தான் இருக்கும். இது வந்து இன்னொரு வாட்டர் ஆப்பிள் பிளான்ட்டுங்க. இது வந்து ரெட் கலரு. இது வந்து சீக்கிரமாக நமக்கு பழம் வரணும்னா இந்த மாதிரி இலையெல்லாம் நம்ம பிச்சு விட்டுடலாங்க. இந்த மாதிரி எவ்வளோ இப்போ லென்த்தாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இலையெல்லாம் பிச்சு விட்டோம்னா வச்சுக்கோங்க, சீக்கிரமாக வந்து ஸ்டெம்மு வந்து முத்தும், நம்ம சீக்கிரமாக ஃப்ரூட்டு வருங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிச்சு விட்டணும். இங்கே இருக்குது பாருங்கள். நம்ம இங்கே ஃப்ரண்ட்டில் மட்டும் விட்டுட்டு நம்ம இங்கே மாதிரி க கட் பிச்சு விட்டோம்னா வச்சுக்கோங்க, ஸ்டெம் வந்து ஸ்டெம் வந்து சீக்கிரமாக திக்காகவும் ஃப்ரூட் சீக்கிரமாக கிடைக்குங்க. இலையை பிச்சு விட்டு இந்த மாதிரி இந்த பிளா பாட்லேயே போட்டு விட்டுடலாங்க. ஏன்னா வந்து நம்ம மண் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும்.